T N media நேயர்களுக்கு வணக்கம். மேதகு திரைப்படத்தை இயக்கிய கிட்டு அவர்களுடைய இயக்கத்தில் சல்லியர்கள் திரைப்படம் உருவாகி இருக்குது. சேது கருணாஸ், நடிகர் கருணாசுடைய தயாரிப்பில் உருவாகி இருக்கிற இந்த திரைப்படத்தை suresh kamatchi, பிரபல இயக்குனர் தயாரிப்பாளர் suresh kamatchi அவர்கள் வெளியிடுவதற்காக ஆவணம் செய்திருக்கிறார். இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்டில், இந்த திரைப்படத்தில் பெருசாக லாப நோக்கம் எதுவுமே இன்றி பர்சனல் இன்ட்ரெஸ்டில் சொந்த எண்ணத்தில் உணர்வில் இந்த திரைப்படத்தை உலகெங்கும் வெளியிடலாம், திரையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு suresh kamatchi தன்னுடைய we house production சார்பாக வெளியிடலாம்னு சொல்லிட்டு முடிவு செய்கிறாரு. ஆனால் அவருக்கு போதிய ஸ்கிரீன்ஸ் தமிழ்நாட்டில் கிடைக்கல. தமிழகத்திலே தமிழக திரைப்படம், தமிழ் இயக்குனர், தமிழ் மண் சார்ந்த ஒரு கதைக்களம், ஒரு தமிழ் தேசிய உணர்வு சார்ந்த ஒரு கதைக்களம், குறிப்பாக தமிழர்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுடைய ஒரு அவருடைய போர்ச்சூழலில் மருத்துவ போராளிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சல்லியர்கள் அவர்களை குறிப்பிட்டு உருவாக்கி இருக்கிற ஒரு திரைப்படம். திரைப்படம் உருவாக்கமும் திரைப்படம் பின்னணி எல்லாமே தமிழர்கள், தமிழ் நிலத்திலே சிவகங்கை பகுதியிலே கூட நிறைய லொக்கேஷன்ஸில் உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் இது. இந்த ஒரு திரைப்படத்துக்கு ஒரு ஒரு ப்ரெஷ் ஷோ போடுறாங்க. அவ்வளோ ஆதரவுகள் இருந்தது, அவ்வளோ உணர்வுபூர்வமான திரைப்படம் சொல்லிட்டு அவ்வளோ பாராட்டுகள் குவிந்து வருகிறது. ஏற்கனவே ஒரு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இந்த திரைப்படம் suresh kamatchi அவர்கள் தன்னுடைய we house production சார்பாக இந்த திரைப்படத்தை வெளி வெளியிட போகிற அந்த அறிவிப்பு வந்த சமயத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அதில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உட்பட நிறைய பேர் இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு தங்களுடைய உணர்வுபூர்வமான கமெண்ட்ஸை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தை பரிந்துரைச்சிருந்தாங்க. இப்போது கூட இந்த திரைப்படம் நிறைய சகாயம் ஐஏஎஸ் அவர்களால் இந்த திரைப்படம் பார்க்கப்பட்டு பாராட்ட பெற்றிருக்கிறது. இப்படியான இந்த திரைப்படம் தமிழ்நாட்டிலே போதிய ஸ்கிரீன்ஸ் கிடைக்கப்பெறாததுனால திரையரங்குகளில் வெளியாகவில்லை. திரையரங்குகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருபத்தி ஆறு திரையரங்குகள் தான் கொடுத்துருக்குறாங்க. இது இது வந்து ஒரு தீண்டத்தகாத ஒரு விஷயம் மாதிரி தெரியுது. குறிப்பாக வடநாட்டிலிருந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் திரையரங்குகள் வைத்திருக்கிற பிவிஆர்ஸ் ஸ்கிரீன்ஸு உட்பட நிறைய ஸ்கிரீன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை ஒரு ஸ்க்ரீன் கூட தராமல் இருக்கிறாங்க. நிறைய ஸ்க்ரீன்ஸ் வச்சிருக்கிற ஒரு பிவிஆர் நிறுவனம் ஒரு ஸ்க்ரீன் கூட அந்த திரைப்படத்துக்கு தரல. அப்படி என்ன தகுதியற்ற படமா இது? இது குறித்தெல்லாம் சங்கங்கள் வச்சிருக்கிறீங்களே, தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கங்கள்லாம் வச்சிருக்கீங்களே, நீங்கள் என்ன கேட்குறீங்களா இல்லையா, எதற்காக சங்கங்கள் வைத்திருக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு பல கோணங்களில் suresh kamatchi அவர்கள் தம்முடைய காட்டமான விமர்சன விமர்சனத்தை பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருந்தார். இயக்குனர் கிட்டு சொல்லும் பொழுது மேதகு திரைப்படத்தை ஏற்கனவே இயக்கியிருந்தார். அவர் நிறைய தடைகளை தாண்டி சல்லியர்கள் திரைப்படத்தை உருவாக்கி இருக்கிறார். இந்த சல்லியர்கள் திரைப்படத்தை தமிழ்நாட்டில் திரையரங்கங்களில் திரையிட முடியல. இருபத்தாறு ஸ்கிரீன்ஸில் மட்டும், இருபத்தாறு திரையரங்குகளில் மட்டும் இந்த திரைப்படத்தை திரையிட்டால் படத்துக்கு பெருநஷ்டம் வணிக ரீதியாக ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு திரைப்படத்தை ஓடிடியில் வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ரொம்ப எமோஷ்னலான ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தார். கிட்டு அவர்கள் நம்முடைய பேசியிருக்கிற மிக பிரத்யேகமான பேட்டி நம்முடைய சேனல்லே வெளியாகிறது.
ஒரு புறம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்படியான ஒரு சூழலில் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் கூட இந்த பிவிஆர் ஸ்கிரீன்ஸ் இது போன்று தங்களுடைய ஒரு ஸ்கிரீன் கூட கொடுக்காம இருக்கிற அந்த ஒரு போக்கை கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய முக்கியமான பிரபலங்கள், தமிழ் சார்ந்தவங்க, இயக்குநர்கள் பல பேர் இதுக்கான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு வர்றாங்க. இது ஒரு சூழலில் உலகத்தமிழ் அமைப்புகள் இது போன்ற ஒரு பிவிஆர் மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஸு, அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு தொழில் நடத்துகிறாங்க. சினிமா அப்படிங்கிறது ஒரு பெருவணிக சந்தை. அந்த சினிமாவை சினிமாவை பார்க்காம அதில் வந்து ஒரு அரசியலை பார்த்து யார் எடுக்கிறாங்க, என்ன மாதிரியான கதைக்களை எடுக்கிறாங்க, தமிழர்கள் சார்ந்த கதைக்களமா, இப்படியெல்லாம் நிறைய பார்த்து இதை திரையிட மறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறாங்க. நம்ம சொல்லலாம் சின்ன படங்கிறதுனால வாங்க மறுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சிறிய திரைப்படங்கள் பல திரைப்படங்களை அவங்க வாங்கி வெளியிட்டிருக்கிறாங்க, பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸு தியேட்டர்ஸ்லாம். அப்படி இருந்தும் சல்லியர்கள் அப்படின்ற ஒரு தமிழ் திரைப்படம், தமிழ் கதை களம் சார்ந்த ஒரு திரைப்படத்தை ஏன் வெளியிட மறுக்கிறார்கள், இதற்கு பின்னணி பின்னணியில் இருக்கிற அரசியல் என்ன அப்படிங்கிற ஒரு சந்தேகம், கேள்வி அனைவருக்குமே எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக தான் இப்போ ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டாகி வருகிறது, bycott pvr cinemas, PVR சினிமாவை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் வந்து தமிழர்கள் மத்தியில் ட்ரெண்டாகி வருகிறது. அதே தான் உலக தமிழர்கள், உலகெல்லாம் இருக்கக்கூடிய தமிழர்களும் இதே விஷயத்தை பேசி வருகிறார்கள். இந்த பிவிஆர் சினிமா சல்லியர்கள் திரைப்படத்துக்கு ஸ்கிரீன்ஸ் தராத பிவிஆர் சினிமாஸை நம்ம புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நிறைய பேசியிருக்கிறாங்க. ஒரு சில அமைப்புகள் இது சார்ந்த அறிக்கைகளை வெளியிட்டிருக்குது. குறிப்பாக ஐக்கிய அரசு தமிழர் குடிகள் அமைப்பு ஒரு சில முக்கியமான கருத்துக்களை தம்முடைய அறிக்கையில வலுவாக பேசியிருக்கிறது. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சல்லியர்கள் திரைப்படம் மீதான இருட்டடிப்பு முயற்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். சமகாலத்தில் நடைபெற்ற தமிழினத்தினுடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் மற்றும் நில உரிமைக்கான விடுதலை போராட்டத்தை மையமாக கொண்ட ஒரு கதைக்களம். அதிலே அதனுடைய பின்பலத்தில் ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்த களத்தில் ஒரு ஒரு போர்க்களத்தில் காயமடைந்த வீரர்களுக்கு மருத்துவம் செய்யக்கூடிய செய்து அவர்களை உயிர்களை காத்த மருத்துவர்களினுடைய அந்த வீரத்தை ஆழமாக பதிவு செய்த ஒரு திரைப்படம் தான் சல்லியர்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுடைய வலி, வேதனை, காயம், உணர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு படைப்பாக, ஒரு வரலாற்று படைப்பாக இந்த திரைப்படம் உருவாகி இருக்கிறது. இப்படியான ஒரு உணர்வுபூர்வமான ஒரு படத்தை இவங்க தமிழ்நாட்டிலேயே, தமிழர்களுக்கான ஒரு திரைப்படத்தை தமிழ்நாட்டிலேயே திரையிட திரையரங்குகள் மறுப்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய அரசு தமிழர் குடிகள் அமைப்பு கண்டனம் தெரிவிச்சிருக்குது. திரைப்படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர், திரைக்கலைஞர்கள் அனைவருமே இந்த திரைப்படத்தில் இந்த திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு தமிழ்நாட்டில் நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறாங்க, மறைமுக தடைகளை சந்திச்சிருக்கிறாங்க, இருட்டடிப்பு முயற்சிகள் இவர்களுக்கு எதிராக நடந்திருக்கிறது அப்படிங்கிறத சுட்டி காட்டிய ஐக்கிய அரசு தமிழர் குடி அமைப்பு என்ன சொல்லியிருக்குன்னா, ஒட்டுமொத்த தமிழினத்தின் உணர்வுகளை அவமதி அவமதிப்பதாகவும் அவமதிப்பு செய்யப்படுவதாகவும் தமிழர்களின் படைப்புரிமையை இவர்கள் ஒடுக்குவதாகவும் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் தமிழர் திரைப்படங்களை தடுப்பது யார்?
தமிழர்களுக்கு இல்லாத உரிமை தமிழ்நாட்டில் யாருக்கு? தமிழர்களின் வலியை பேசுவதற்கு இந்த படைப்புகள் உருவாகுது அப்படின்னா இந்த படைப்புகள் யாருடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த படைப்புகள் ஏன் வெளியாவதற்கு இவ்வளோ தடைகள் அப்படிங்கிற ஆழ்ந்த கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியதாக இருக்குது. இது தமிழ்நாட்டின் பல துறைகளில் இன்று நடைபெ நடக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிறத ஐக்கிய அரசு தமிழர் குடியமைப்பு குடிகள் ஐக்கிய அரசு தமிழர் குடிகள் அமைப்பு வலுவாக பதிவு செய்கிறது. தமிழர்களின் படைப்புகள் புறக்கணிக்கப்படுவதும் அவர்களுடைய அந்த பங்களிப்புகள் மறைக்கப்படுவதும் தமிழர்களே வெகுஜன மக்களிடம் கொண்டு சென்று சேர்க்காமல் தமிழர்களுடைய படைப்புகளை வெகுஜன மக்களிடம் கொண்டு சென்று சேர்க்காமல் திட்டமிட்டு ஒடுக்கப்படும் செயல்பாடுகளும் வெளிப்படையாக நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட ஒரு அமைப்பு சொல்லியிருக்குது. ரொம்ப பரபரப்பான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது இது. குறிப்பாக தமிழ் திரைத்துறையில் தமிழர்களின் படைப்புகளை இருட்டடிப்பு செய்யக்கூடிய அந்த அந்நிய ஆதிக்க சக்திகள் செயல்படுவது செயல்படுகின்றன அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. தமிழர் குடியமைப்பு இது சார்ந்த ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்குது. என்ன அப்படின்னா, சல்லியர்கள் திரைப்படத்தை திரையிடுவதற்கு மறுக்கக்கூடிய திரையரங்குகளை வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்லாமல் தமிழர் படைப்புகளை காட்சிப்படுத்துவதற்கு மறுக்கக்கூடிய இந்த திரையரங்குகளுடைய உரிமங்கள் ரத்து செய்ய வேண்டும் அப்படின்ற மாபெரும் பரபரப்பான ஒரு கோரிக்கையை ஐக்கிய அரசு தமிழர் குடியமைப்பு குடிகள் அமைப்பு வந்து வச்சிருக்கிறாங்க, முன் வச்சிருக்கிறாங்க. இதை ரொம்ப வலுவாக அவங்க பேசியிருக்கிறாங்கிறத நம்ம அதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக Chennai யில் உள்ள P V R cinemas P V R cinemas தமிழர் திரைப்படத்தை புறக்கணிக்கிற அந்த ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கு. இந்த நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறோம். திரையரங்குகளின் இந்த பிவிஆர் சினிமாவுடைய திரையரங்குகளுடைய உரிமம் வந்து ரத்து செய்யப்படும் வரை திமுக தலைமையிலான இந்த ஆட்சிக்கு எதிராக ஜனநாயக முறையில் போராட்டங்கள் அனைத்து அமைப்புகளும் ஒன்றிணைந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழர்களுடைய படைப்புகள், வரலாறு, மொழி, பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை இருட்டடிப்பு செய்வதற்கு, அதே போன்று அந்நிய ஆதிக்க ஆளுமைகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழினமும் கைகோர்க்க வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் ஐக்கிய அரசு தமிழர் குடிகள் அமைப்பு இந்த நேரத்தில் ரொம்ப வலுவாக இதை பதிவு செய்திருக்கிறது. யூகேவை மையமாக கொண்ட ஐக்கிய அரசு தமிழர் குடி அமைப்புகளுடைய குடிகள் அமைப்புடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பான ஒரு ஒரு விஷயமாக இருக்கிறது. யூகேவை மையமாக கொண்ட ஐக்கிய அரசு தமிழர் குடிகள் அமைப்பு இப்படியான ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்குன்னா, இதே போன்று அமெரிக்காவை மையமாக கொண்ட வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு, North American Tamil National Association Incorporation, அதாவது நாட்னா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அமைப்பும் அந்த அமைப்பினுடைய தலைவர், வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் தனிக்குமார் சேரன் அவர்களும் வந்து மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர்களுடைய சங்கத்தின் சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. நீண்ட நெடிய ஒரு இலங்கை தமிழர்களுடைய அந்த போராட்டத்தை வந்து அந்த அந்த போராட்டத்தில் நடைபெற்ற எண்ணற்ற உண்மையான தியாகங்களை ஆவணப்படுத்தக்கூடிய அந்த ஒரு நோக்கில் தமிழ்நாட்டில் இந்த சல்லியர்கள் திரைப்படம் உருவாகி இருக்கிறது. காமாட்சி, suresh kamatchi அப்படின்னு சொல்லக்கூடிய தயாரிப்பாளர். அவர் வந்து நிறைய மாநாடு உள்ளிட்ட நிறைய பெரும்படங்களை தயாரிச்சிருக்கிறாரு. மிக மிக அவசரம்னு ஒரு திரைப்படம் வந்து அவங்க அந்த அந்த suresh kamatchi அவர்கள் இயக்கியிருக்கிறார். அந்த திரைப்படத்தில் சீமான் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ரோலில் நடிச்சிருப்பார், ரொம்ப ஒரு கெஸ்ட் ரோலில் நடிச்சிருப்பார். இவ்வளவு புகழ்வாய்ந்த ஒரு தயாரிப்பாளர் இந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கு ஸ்கிரீன்ஸ் வந்து பார்த்துருக்கிறாரு. அவருக்கு தான் போதிய ஸ்கிரீன்ஸ் வந்து கிடைக்காம இருந்திருக்கு. திரைப்படத்தை, சல்லியர்கள் திரைப்படத்தை தயாரிச்சிருக்காரு. அப்படி இருக்கிற ஒரு சூழலில் suresh kamatchi வெளியிடக்கூடிய இந்த திரைப்படத்தை, சல்லியர்கள் திரைப்படத்தை வெளியிடக்கூடிய போது சிக்கலை சந்திக்கிறார். சிக்கல் வரும்னு தெரிந்தேதான் இவர் வந்து வெளியிட முன் வந்தாரு suresh kamatchi. இனத்தினுடைய வலிமையை நம் கண் முன்னே நிறுத்தும் சல்லியர்கள், சாரி இனத்தினுடைய வலியை கண் முன்னே நிறுத்தக்கூடிய சல்லியர்கள் திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்துவதற்கு அமை அமைவதற்கு வட அமெரிக்க தமிழ்ச்சங்கம் தன்னுடைய வாழ்த்தை முதற்கட்டமாக பதிவு செய்திருக்கு. அதே போது வாழ்த்தை பதிவு செய்திருக்கிற அதே நேரம் கண்டனத்தையும் வலுவாக பதிவு செஞ்சிருக்கு. என்னன்னா, சல்லியர்கள் திரைப்படத்தை திரையிட அனுமதிக்காத வடநாட்டு திரையரங்கம் PVR cinemas என்ற நிறுவனத்திற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாட்னா அமைப்பு வந்து இதை சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டில் வாழும் தமிழர்கள் இதுபோன்ற தமிழர் நலனுக்கு எதிராக செயல்படும் அனைத்து நிறுவனங்களையுமே புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. தமிழர்களுக்கு தன்மானம் இல்லாததால் தமிழ் இனம் சுயமரியாதையை இழந்து நிற்கிறது. தமிழ் தமிழர் படைப்புகளுக்கு தமிழ்நாட்டிலேயே இது இந்த மாதிரியான ஒரு சூழல், தமிழ்நாட்டில் அந்த படைப்புகளுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு பெரும் அவலச்சூழல், அது அதே போன்ற ஒரு இனத்தினுடைய வலியை போராட்டத்தை எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு திரைப்படம், இது போன்ற ஒரு திரைப்படத்துக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகி இருப்பது அப்படிங்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய கவலை கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சம்பந்தப்பட்ட தமிழ்நாட்டின் திரை அமைப்புகளும் அமைதி காப்பது இன்னும் வியப்பும் கவலையும் அளிக்கிறது அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இப்போ திரைப்படத்துறையில் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய சங்கம் இருக்குது, தென்னிந்திய நடிகர் சங்கம், தென்னிந்திய தயாரிப்பாளர் சங்கம், என்னென்னவோ இருக்குது. பெப்சி அப்படின்னு சொல்லுவாங்க, தென்னிந்திய தயா திரைப்பட தயாரிப்பாளர்கள் சம்மேளனம், தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம் பெப்சி, அதே போன்று திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் இருக்குது. இவ்வளவு இருந்தும் ஏன் இந்த படம் வந்து வெளியாகதில் இவ்வளவு சிக்கலை சந்திக்கும் போது ஏன் மௌனம் காக்கிறார்கள்? உரிய திரையரங்குகள் கிடைப்பதற்கு மறுக்கப்படும் போது ஏன் அவர்கள்லாம் பேசவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ இருக்கிற நாட்னாங்கிற அமைப்பு, வட அமெரிக்கா தமிழ் தேசிய கூட்டமைப்பு இதை கேள்வி கேட்கிறாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த ஒரு சூழலை உற்று நோக்கி அவதானித்து கூர்மையான நோக்கத்தில் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தமிழ்நாடு அரசு உடனடியாக இதிலே தலையிட்டு சல்லியர்கள் படத்திற்கு Chennai உள்ளிட்ட தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலுமே முதன்மை திரையரங்குகள் கிடைப்பதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறிப்பிடுறாங்க. தமிழர் நலனே வாழ்க்கையாக கொண்டிருந்த மாவீரர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்திற்கு நன்றி செலுத்தும் விதமாக உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் இந்த திரைப்படத்தை தக்க ஆதரவு கொடுத்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இதுதான் வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பும் அந்த அமைப்பினுடைய தலைவர் தானிகுமார் சேரன் அவர்களுமே வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம இது குறித்து ஒரு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியிருந்தோம். இந்த பதிவுகளை வந்து செய்திகளாக கொடுத்திருந்தோம். இயக்குனர் வா கௌதமன் கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படையாண்ட மாவீரா திரைப்படம் எடுத்திருந்தார். அந்த திரைப்படம் தமிழ்நாட்டிலே வெளியாவதிலும் நிறைய சிக்கல்கள் இருந்தது. குறிப்பாக தியேட்டர்ஸ் நிறைய கிடைக்கல. அதற்காக உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்தின் மீது பகிரங்கமாக வா கௌதமன் குற்றம் சாட்டியிருந்தார். அதாவது அரசியல் ரீதியாக மேலெழக்கூடிய தமிழ் தேசிய ஆளுமைகள், அரசியல் ரீதியான மேல மேலெழக்கூடிய படைப்புகள் இதெல்லாம் ஏதோ ஒரு வகையிலே முடக்கப்படுவதாகவும் வந்து அவருடைய குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதே வா கௌதமன் அவர்கள் இந்த சல்லியர்கள் திரைப்படமும் வந்து இதே ஒரு பின்னணியில தான் முடக்கப்படுவதாகவும் தம்முடைய கருத்துக்களை பேசியிருக்கிறாரு. தொடர்ந்து இது சார்ந்த உங்களுடைய குரலையும் எங்களிடையும் பதிவு செய்யுங்கள். இன்னொரு காணொலியில விரிவாக பேசுவோம். நன்றி.